வானம் சுரக்க தானம் சிறக்கும். அஞ்சினவன் கண்ணுக்கு ஆகாசமெல்லாம் பேய். மழை விட்டும் தூவானம் விடவில்லை. விண் பொய்த்தால் மண் பொய்க்கும். துரும்பு முற்றின கோவம் விசும்பு முட்டத் தீரும். இடிக்கிற வானம் பெய்யாது. சந்திரன் இல்லா வானமும் மந்திரி இல்லா அரசும் பாழ். ஆகாயம் மணற்குளித்திருந்தால் அப்போதே மழை. கூரை ஏறிக் கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி வைகுண்டம் போறானாம். அந்திச் செவ்வானம் அப்போதே மழை. ஊசியின் கண்ணிலே ஆகாயத்தைப் பார்த்தது போல. அடிவானம் கறுத்தால் ஆண்டை வீடு வறுக்கும். ஆகாயத்தில் கட்டிய கோட்டை போல. விட்டு விட்டுப் பெய்கிற மழையிலும் விடாமல் பெய்கிற தூவானம் நல்லது. அகதிக்கு ஆகாசமே துணை. மழை விழுந்தால் தாங்கலாம் வானம் விழுந்தால் தாங்கலாமா? சந்திரன் இல்லா வானம் போல. அத்தச் செவ்வானம் அடைமழைக்கு அடையாளம். ஆகாயத்தில் எறிந்த கல் அங்கேயே நிற்குமா? வானஞ் சுருங்கின் தானஞ் சுருங்கும். அவக்குணக்காரன் ஆகாசம் ஆவான். அந்தி கிழக்கு அதிகாலை மேற்கு கொறடு போட்டால் வரும் மழை வரும். உழைப்புக்கு ஊர்க்குருவி இழைப்புக்கு வான்குருவி. ஆகாயம் பார்க்கப் போயும் இடுமுடுக்கா? நிலவும் வானும் போல.